புதினா சாதம் செய்யும் எளிய மற்றும் சுவையான செய்முறை. தேவையான பொருட்கள்: சமைத்த சாதம் 2 கப், புதினா இலை 1 கப், பச்சை மிளகாய் 2, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, வெங்காயம் 1 நறுக்கியது, எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சில, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எலுமிச்சை சாறு 1 முதல் 2 டீஸ்பூன் விருப்பம். அரைக்க புதினா இலை, பச்சை மிளகாய், இஞ்சி, சிறிது உப்பு. செய்முறை: முதலில் புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி ஆகியவற்றை சேர்த்து மென்மையாக அரைத்துக் கொள்ளவும். கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு போட்டு தாளிக்கவும். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுக்கவும். கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து வதக்கவும். இப்போது அரைத்த புதினா விழுது, மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். சமைத்த சாதம், உப்பு சேர்த்து மெதுவாக கலக்கவும். அடுப்பை அணைத்து எலுமிச்சை சாறு சேர்த்து கலக்கவும். பரிமாற வெங்காய ரைத்தா, அப்பளம் அல்லது சிப்ஸுடன் அருமையாக இருக்கும். என்ஜாய்! இந்த ரெசிபி பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். மேலும் சுவையான சமையல் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.